இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
டேய் சிவா, உனக்கு இந்த அனிதா அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சுல்ல? உன்னை உருகி உருகி காதலிச்சதுக்கு கடைசியா என்னோட உயிரையும் நீ எடுத்துட்டல்ல. எந்த விதத்துல அந்த வேலைக்காரிய விட நான் குறைஞ்சு போயிட்டேன்? அறிவு இருக்கு, அழகு இருக்கு, திறமை இருக்கு. இவ்வளவு இருந்தும் என்ன ஏன் உனக்கு பிடிக்கல? ஸ்கூல் காலேஜ் போறப்பெல்லாம் அப்போல இருந்து என்னை எத்தனை பேரு காதலிச்சாங்கன்னு உனக்கு தெரியும். எனக்காக அவங்க கூடலாம் நீ போய் சண்டையும் கூட போட்டிருக்க. நீ அந்த சண்டைய கூட நீ ஏன் மேல இருக்கிற பொசசிவ்னஸ்ல தான் சண்டை போடுறேன்னு நான் உன்னை உருகி உருகி காதலிச்சேன். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் என் காதலும் தியாகமும் உனக்கு புரியாம போயிடுச்சுல்ல. விடிஞ்சா காலையில உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நான் ஆசையா என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு நினைச்சேன். கல்யாணத்துக்கு நீ வரலனாலும் நான் செத்ததுக்கு அப்புறம் நீ என்னோட கருமாதிக்கு வருவல்ல, அப்போ நீ என்ன வந்து பார்த்து கதறி அழு. என்னோட மம்மி, டாடி, அத்தை எல்லாருமே அனிதாவோட இந்த நிலைமைக்கு காரணம் நம்ம தான்னு குற்ற உணர்ச்சியில முழுகணும். உன்னோட மனசாட்சி உறுத்தி உறுத்தி கடைசி வரைக்கும் நீ வேற யாரையும் கல்யாணமே பண்ணிக்கவே கூடாது. உன் மனசுல நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஐயோ, நம்மளால அனிதா செத்துட்டாளேன்னு ஒவ்வொரு நாளும் நீ தூங்காம நீயும் அந்த சக்தி மாதிரி பைத்தியம் புடிச்சு அலையணும்.